SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை பிள்ளைகளின் வளர்ப்பு. ஒரு கிராமத்தில் ஒரு பள்ளியில் நடந்த உண்மை சம்பவம் இது. அற்புதமான ஒரு நிகழ்வு. ஒரு ஆசிரியை பாட வேளையில இறுதியில மாணவர்கள் அனைவரையுமே ஊக்குவிக்க ஒரு சிறிய தேர்வை நடத்தினாங்க. அதுல வெற்றி பெறும் மாணவருக்கு புதிய ஜோடி காலணி வழங்கப்படும் அப்படின்னு கூறினாங்க. அனைத்து மாணவிகளும் மிகுந்த மகிழ்ச்சியோட தேர்வை எழுதினாங்க. இறுதியில அவங்களது விடைகளை பரிசீலித்து பார்த்த பொழுது அவர்கள் அனைவருமே சரியான விடைகளை எழுதியிருந்தாங்க. ஆசிரியை யாருக்கு பரிசை வழங்குறது அப்படின்னு சிந்தித்து விட்டு ஒரு பெட்டியில அனைவரும் அவரவர் பெயர்களை ஒரு தாளில் சுருட்டி எழுதி போடுமாறு சொன்னாங்க. அனைத்து குழந்தைகளுமே எழுதி போடவே ஆசிரியை அப்பெட்டியை குலுக்கி அதுல ஒரு தாளை எடுத்தாங்க. அதுல கலைவாணி அப்படின்ற மாணவியின் பெயர் காணப்படவே அம்மாணவிக்கு பரிசு வழங்கப்பட்டது. அந்த மாணவி தான் அந்த வகுப்பிலேயே மிகுந்த ஏழ்மையான ஒரு மாணவி. பல காலமாகவே தேய்ந்து போயிருந்த காலணிகளை அணிந்து வந்த அந்த மாணவிக்கோ எல்லை இல்லாத மகிழ்ச்சி. அனைத்து மாணவர்களும் கைத்தட்டி ஆரவாரப்படுத்தி அந்த மாணவியை ஊக்குவிச்சாங்க. அந்த ஆசிரியைக்கும் பயங்கர சந்தோஷம். அந்த காலணியை அந்த மாணவிக்கு பரிசாகவும் கொடுத்தாரு அந்த ஆசிரியை. பின்னர் அந்த ஆசிரியை மகிழ்ச்சியுடன் வீட்டுக்கு வந்து நடந்த நிகழ்ச்சியை கணவர்கிட்ட கண்ணீரோட கூறினாங்க. கணவனும் மகிழ்ச்சி அடைந்தார். ஆனா எதுக்காக ஆசிரியை அழுகுறாரு அப்படின்றது அவருக்கு புரியவே இல்லை. அவரு ஆசிரியை கிட்ட கேட்டாரு, எதனால நீ கண்ணீர் வடித்து அழற, என்ன காரணம் அப்படின்னு கேட்டார். எனினும் அந்த ஆசிரியை வழக்கத்துக்கு மாறாக தொடர்ந்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கவே கணவருக்கு அந்த காரணம் கேட்க கேட்க அந்த ஆசிரியை கண்ணீருடன் சொன்னாங்க, நான் வீட்டுக்கு வந்து பெயர்கள் இடப்பட்ட அந்த பெட்டியை இருந்த தாள்களை பிரித்து பார்த்தேன். அதுல அனைத்து மாணவர்களும் தங்களது பெயர்களை எழுதாம வகுப்புல ஏழை மாணவியாக இருந்த கலைவாணியோட பெயரையே எழுதியிருந்தாங்க அப்படின்னு கண்ணீரோட பதில சொன்னாங்க. தன்னை விட அதிகம் தேவையில் உள்ள பிறர் மீது அக்கறை கொண்டு அவர்களை முன்னிலைப்படுத்தும் பிள்ளைகளாக நமது பிள்ளைகளை வளர்ப்பது நமது கடமையாகும். சிறுவயதில் இருந்தே குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுத்து வளர்ப்பது பெற்றோர்களின் பொறுப்பு. நாம என்ன விதையை விதைக்கிறோமோ அதுதான் வளர்ந்து நமக்கு மரமா கிடைக்கும். அந்த மாதிரி தான் குழந்தைகளோட வளர்ப்பும். சிறுவயதில் இருந்தே அழகான நல்ல விஷயங்களும் கஷ்ட நஷ்டங்களையும் நன்மை தீமைகளையும் சொல்லி வளர்ப்பது பெற்றோர்களின் பொறுப்பு. வளர்ந்ததுக்கு அப்புறமா அந்த குழந்தைகளை பெற்ற பெற்றோர்கள் மிகப்பெரிய பாக்கியசாலிகளா இந்த சமூகத்துல அங்கீகரிக்கப்படுவாங்க. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.